இந்த ரவுண்ட் கண்ணாடியை மிஷின்ல வச்சு ஃப்ரேமோட ஷேப்பை செலக்ட் பண்ணி ஆன் பண்ணி விட்டுட்டா கச்சிதமா கட் பண்ணி கையில கொடுத்துரும். இது அப்படியே தூக்கி ஃபிட் பண்ணா 5 நிமிஷத்துல உங்க கண்ணாடி ரெடி. இப்படி கண்ணெதிர்க்க கண்ணாடி செஞ்சு தர இவங்க தான் சென்னை மேடவாக்கம்ல இருக்கிற கிரீன் ஆப்டிகல்ஸ். இங்க sun glasses, power glasses, power லென்சஸ்னு எல்லாமே கிடைக்கும். நான்லாம் எதை எடுத்தாலும் உடைச்சிருவேன், எப்ப பாரு என் திங்ஸை தொலைச்சிருவேன்னு சரியான தொல்லை பிடிச்ச ஆளா நீங்க இருக்கீங்கன்னா இந்த 29 ருபீஸ் ஃப்ரேமை ட்ரை பண்ணி பாருங்க. இதை எவ்வளவு வளைச்சாலும் வளையவே வளையாது. ரஃப் யூஸ்க்கு சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். ஃப்ரேமும் லென்ஸும் சேர்த்தும் எடுத்துக்கலாம், ஃப்ரேம் மட்டும் தனியாவும் வாங்கிக்கலாம். இதுதான் 4 in 1 frame. இந்த ஒரு ஃப்ரேம் கூடவே நாலு அட்டாச்மெண்ட்ஸ் வந்துரும். Polarised, gradient, day glass, night vision glass. இந்த அட்டாச்மெண்ட்ஸை மாத்தி மாத்தி மாட்டிக்கிட்டா உங்க பவர் கிளாஸோட லுக் அண்ட் ஃபீலே கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதோட ஆக்சுவல் பிரைஸ் 1000, பட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஜஸ்ட் 850 தான். இங்க பிராண்டட் பவர் கிளாஸஸ்லயும் பெஸ்டான ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்கு. பிராண்டடான ஃப்ரேம்ஸ் எடுத்தா பிராண்டடான லென்ஸ் ஃப்ரீ. 6000க்கு நீங்க ஃப்ரேம் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஈக்குவல் வர்த்தான 6000க்கான லென்ஸ் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம். இங்கேயே ஐ டெஸ்ட் பண்றதால அந்த வேலையும் ஆல் இன் ஒன்னா இங்கேயே முடிச்சுக்கலாம். இப்போ நான் காட்டுற ஃப்ரேம்ஸ் எல்லாத்துலயுமே உங்களுக்கு 12 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நல்ல ட்ரெண்டிங்கான ஜாமெட்ரிக் ஷேப்ஸ்ல கூட எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. இப்படி நடுவுல ரெண்டு கோடு வர மாதிரி டபுள் பிரிட்ஜ் ஸ்பெக்ஸஸ் கூட இவங்க வச்சிருக்காங்க. டிஸ்பிளேல பவர் கிளாசஸ்லயே டிஃபரெண்ட் வெரைட்டிஸ்க்கான ரேட் கார்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கறத டீடைலா கொடுத்திருக்கேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க. தெளிவான பிரைஸ் டீடைலுக்கு உங்க லென்ஸ்க்கான பிரிஸ்கிரிப்ஷனை சென்ட் பண்ணி என்கொயர் பண்ணிக்கோங்க. கிரீன் ஆப்டிகல்ஸ் சென்னையிலேயே ரெண்டு லொகேஷன்ல இருக்கு. ஒன்னு மேடவாக்கம், இன்னொன்னு பிராட்வே. ஷாப்போட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேலயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் டீடைலா கொடுத்திருக்கேன், பாத்துக்கோங்க.